என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
விடுதலை பறவைகள் கட்சி தலைவர் திரு டெல்லி பாபு செய்தியாளர்கள் சந்திப்பு. சென்னை ஆவடியில் அமைந்துள்ள விடுதலை பறவைகள் கட்சி தலைமை அலுவலகத்தில் அதன் தலைவர் திரு டெல்லி பாபு செய்தியாளர்களை சந்தித்தார். நாட்டில் நடக்கும் அநியாயங்கள், அதர்மங்கள், மக்களுக்கு எதிரான நடவடிக்கை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் அவர் செய்தியாளரிடம் பேசினார். அரசு இயந்திரம் சிறப்பாக செயல்பட அரசு ஊழியர்கள் லஞ்ச லாவண்யத்தை தவிர்த்து பொதுமக்களுக்கு சேவை செய்யும் நோக்குடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவல்துறையினர் மெத்தன போக்கை கையாள்வதை கண்டித்தும் கொலையாளிகளை விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். மேலும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதல்வர் ஆக்கிவிட்டு டெல்லியில் பிரதமராக வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் முத்தமிழறிஞர் கலைஞரின் தங்க சிலை ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சிலை அமைக்க தன் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் அதற்கு உதவி செய்ய இருந்த அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு இந்திய அரசாங்கம் ஆயிரம் கோடி ரூபாய் அபராதம் விதித்திருப்பதை திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் சென்னை சைதாப்பேட்டையில் கலைஞர் உணவகம் என்ற நடமாறும் உணவகத்தை அமைத்துக் கொடுத்து அவர் ஏழை பெண்ணுக்கு உதவியதாகும். அதனை அப்பகுதி திமுக கவுன்சிலர் திரு கிருஷ்ணமூர்த்தி ரவுடிகளை வைத்து கடையை அடித்து நொறுக்கியதாகவும் அவர் மீது எந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம் இல்லை என்றும் அவர் கொதித்தெழுந்து பேசினார். மேலும் பதினாறு ஆண்டுகளாக தனக்கு வரவேண்டிய பத்து லட்சம் ரூபாய் பெற முடியாத முதியவருக்கு அரசு அலுவலர்கள் விரைந்ததற்கான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை பறவைகள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தமிழுலக தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ் ஓங்குக. புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் திராவிட நாயகன் அன்புக்கினிய அண்ணன் தமிழகத்தின் முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்களின் அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க. சமீபத்தில் ஒரு பரபரப்பாக செய்தி போயிட்டுருக்கு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கொலையில் காவல்துறை, சிபிஎஸ்சி, சிபிசிஐடி, செம்பியம் போலீஸு உட்பட காவலர்கள் இரவும் பகலும் அயராது உழைத்து கொண்டு குற்றவாளியை கண்டுபிடிக்க போராடி வருகிறார்கள். இந்த தருணத்தில் என் அன்பு நண்பர் முகில் என்பவர் அருள் கொலை குற்றவாளி அருள் அருளோட ஆடியோவை ரிலீஸ் பண்ணுறேன், என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அருள் போலீஸில் பேசுகிறாரு, போலீஸ் உடந்த எப்படின்னு அவ அவதூறா, ரொம்ப அவதூறா, காவல்துறை அவதூறா, செம்பியம் காவல் நிலைய நிலையத்தை காவலர்களை ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக மிக கண்டிக்க வகையில் பேசிட்டு வர்றாரு. அவர் முழு பேசுகிறது அனைத்தும் பொய்ங்கிறது ஊடகத்தின் வாயிலாக உங்கள் முன் நான் தெரிவிக்கிறேன்.
முகில் வெளியிடுற அந்த ஆடியோ நான் கொடுத்தது. அருள் போலீஸ் அதிகாரிகிட்டலாம் பேசலை, என்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலைக்கு ஒரு ஆறு மாதம் முன்பாக ஒரு காரு சம்மந்தமாக என்கிட்ட அருள் பேசின ஆடியோவை நான் முகில்கிட்ட கொடுத்தேன். முகில் சொன்னார், கமிஷனர் அருண் சாரை நான் நொடிப்பொழுதில் பார்ப்பேன், என்னை வர சொல்லியிருந்தாருன்னு சொன்னதுனால Arun sir, commissioner, Chennai commissioner Arun sir அவர்களை சந்திக்கிறதுக்காக அந்த தரவுகளை, ஆடியோ தரவுகளை நான் முகில்கிட்ட கொடுத்தேன். முகில் அதை அதிகப்படியாக தவறாக மீடியாவில் பயன்படுத்தி வருக வருகின்றார். அவரை நான் என் அன்பாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த ஆடியோ போலியானது. போலியானது மீன்ஸ் நானும் டெல்லி ராஜாவாகிய நானும் அருளும் பேசினது. ஓகே, அரு அருள் என்ன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் கொலை முன்னாடி கொலைக்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலைக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னை ஒரு மிரட்டுற துணியில் பேசின ஆடியோ அது. அதை மக்கள் வந்து தவறு எடுத்துக்க வேண்டாம். ஓகே, காவல்துறை சிறப்பாக செயல்படுறது என்பது உண்மை. ஸ்ரீமதி மேட்டரில் எங்களோட கட்சி விடுதலை பறவை கட்சி அயராத போர் அடித்து இன்றைக்கி ஸ்ரீமதி வழக்கு நல்ல நிலையில் போயிட்டுருக்கு. நிச்சயமாக கொலையாளி பிடிபடுவான். ஸ்ரீமதி கொலையாளி நிச்சயமாக நீதிமன்றம் தக்க தண்டனை வழங்கும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கிலையும் முக்கியமான தரவுகளை காவல்துறை எடுத்து எடுத்துகிட்ருக்கு. விரைவில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் குற்றவாளி நிச்சயமாக நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவான், மக்கள் மன்றத்தில் நிறுத்தப்படுவான். நீதிமன்றம் தக்க தண்டனை, கடுமையான தண்டனை குற்றவாளிக்கு வழங்குங்கிறது நிச்சயமான உண்மை. இதில் என்னுடைய கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன், மக்கள்கிட்ட பகிர்ந்து விரும்புகிறேன். அண்ணன் ஜான் பாண்டி அண்ணன் அவர்கள் பேட்டியில் ரெண்டு மூணு பேட்டியில் கொடுத்துருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை செய்யப்பட்ட சில நாட்களில் அண்ணன் ஜான் பாண்டியன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி என்று நினைக்கிறேன், அந்த கட்சியோட தலைவர், தலித்து போராளி, தலித்தோட போராளி ஜான் பாண்டியன் அண்ணா அவர்கள் முக்கியமான மீட்டிங்கு கொடுத்துருந்தாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் முக்கியமான சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஐபிஎஸ் ஆஃபீஸர் அதிகாரிகள் தான் அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க. அதிகாரி காவல் அதிகாரிகளை விசாரித்தா கொலையாளி கண்டுபிடிச்சிடலாம், முக்கிய கொலையாளி ஐபிஎஸ் அதிகாரி தான், அதிகாரி தான், அதிகாரி தான், காவல் அதிகாரி தான் அப்படி ரொம்ப பகிரங்கமாக சொல்கிறாங்க. அப்போ நான் அண்ணங்கிட்ட பேசினேன், அண்ணன் ஜான் பாண்டியன் அண்ணன்கிட்ட பேசினேன். அண்ணன் ஜான் பாண்டியன் அண்ணன் திரும்ப திரும்ப சொல்கிறத பார்த்தா அவருக்கு ஏதோ ரகசியம் ரகசியமாக ஏதோ தகவல் அந்த கொலை விஷயமா அண்ணன் ஜெகத்தை நம்ம சாரி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை சம்மந்தப்பட்ட அந்த காவல் அதிகாரி ஏதோ அவருக்கு நெருஞ்சிங்க நெரு நெருங்கி ரொம்ப தெரிஞ்சது போல தான் சொல்கிறாங்க. காவல்துறை அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களையும் விசாரிக்கணும்னு க கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களின் வீட்டில் வீட்டை வாடகைக்கு ஐபிஎஸ் அதிகாரி, ஜனாதிபதி அவார்டு பெற்ற, சமீபத்தில் ஜனா ஜனாதிபதி அவார்டு பெற்ற I P S officer, superintendent of police அவர்களுக்கு வாடகை கொடுத்துருக்காங்க.
அவர் பார்த்திங்கன்னா அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் நல்ல நண்பர் தான், நல்லவர் தான். என்கிட்ட அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட நான் பேசினேன். ரொம்ப இயல்பாக இருக்கார், ரொம்ப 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 அமைதியானவர், ரொம்ப நல்லவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஐபிஎஸ் என்ற தோரணை அவர்கிட்ட இல்லை, சாதாரண நண்பர் போல் பேசுகிற பேசக்கூடிய குணம் படைத்தவர், நல்லவர், ஜனாதிபதி அவார்டு பெற் பெற்றவர். அவரிடம் நான் சமீபத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை சம் அண்ணன் ச கொலை சம்பந்த விஷயமாக நான் பேசும்போது அவர் ஜான் பாண்டியன் வீட்டில் வாடகையில் இருப்பது சொல்லியிருக்கிறார். அதோட முக்கியமாக க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவரோட டிரைவராக இருக்கிற ஒரு நபர் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு காவல்துறை ஓட்டுநராக பணி செய்கிற பத்து ஆண்டுகளாக அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ஒரு ஓட்டுநர் பணி செய்கிறார். காவல் கா காவலர் ஓட்டுநராக பணி செய்கிறார். இவர் எங்கெல்லாம் இடமாறுதல் பெற்றாலும் ஐபிஎஸ் அதிகாரி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எந்த மாவட்டத்துக்கு எஸ்பியாக போனாலும் இந்த டிரைவரையே தொடர்ந்து அவர் அழைத்து கொண்டு போகிறார். அந்த டிரைவரும் ஐபிஎஸ் ஆஃபீஸரும் நல்ல நெருக்கமானவர்கள். ரொம்ப அந்த டிரைவரை பற்றின மொத்த விவரமும் ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியும், அந்த குடும்ப நல்லம் எல்லாம் தெரியும். அந்த டிரைவருக்கு ஜான் பாண்டியனுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அந்த ஊருக்காரருன்னு ஜான் பாண்டியன் சொல்லியிருக்காரு. ஜான் பாண்டியன் பேசும்போது சொல்லியிருக்காரு, அந்த பையனை நல்லா தெரியும். அந்த டிரைவரை காவல்துறை டிரைவர், அவர் பேர் கணேஷ், வேலூர் சார்ந்தவர். அவருக்கு ஜான் பாண்டியன் நல்லா தெரியும். எஸ்பி எஸ்பியோட டிரைவர் எஸ்பி ஜான் பாண்டியன் வீட்டில் வாடகை இருக்கார், சூளமேட்டில் இருக்கார். இதில் என்ன விஷயம், டிரைவரை பற்றி ஏன் நீங்கள் இவ்வளோ விவரமாக பேசுகிறீங்கன்னா அதில் முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த டிரைவர் கணேஷ் என்பவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை கொலையில் முக்கிய குற்றவாளி கேப்டனாக இருந்த அருள் என்பவருக்கு நெருங்கிய தொடர்புள்ள தொடர்புள்ளவர். எப்படி தொடர்புன்னா, அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, அந்த கணேஷ் என்பவர் காவல் காவலர், வேலூரை சார்ந்த எஸ்பியோட டிரைவராக இருக்கிற கணேஷ் என்பவர் பார்ட் டைம் தொழிலாக என பகுதி நேர தொழிலாக காரை வாடகை எடுத்து வாடகை எடுத்து இன்னொருக்கு வாடகை கொடுக்க கொடுக்குகிறார். உரிமையாளரிடம் கார் லீஸுக்கு பணம் பெற்று கொடுத்து வாங்கி அதை குற்ற செயலில் ஈடுபடும் அருளுக்கு தொடர்ந்து வாடகை கொடுத்து வருகிறார். இது வந்து ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடமாக இந்த நடந்துகிட்ருக்கு. ஆனால் என்ன இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் என்ன கொலை விஷயம் நடந்த அந்த அன்னைக்கு வந்து அதுக்கு இந்த காரை இவர் கணேஷ் கொடுக்கல. கொடுக்கல என்ன ஏன் கொடுக்கல அப்படின்னும் போது ஏதோ இதில் வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன கேள்விக்குறி இருக்குது. தொடர்ந்து ஒருகிட்ட நம்ம கணேஷ் கிட்ட டிரைவர்கிட்ட கார் பெற்று பயன்படுத்தி வந்த அருள் குற்றவாளி, முக்கிய குற்றவாளி, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் முக்கிய குற்றவாளியான அருள் இந்த கொலைக்கு மட்டும் அவன்கிட்ட கார் பெறலை. ஓகே, அதில் ஏதோ ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா கொலைக்கு தான் இந்த அந்த கொலைக்கு தான் அந்த கார் கொடுக்க போகிறோம், ஏதோ நீ நீ வந்து காவல்துறையில் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிற தோரணையில் ஏதோ சம்மந்தம், ஏதோ சம்திங் இருக்குது நான் நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம அண்ணன் ஜான் பாண்டி அண்ணன் காவலர் தான், காவலர் விசாரிச்சா வரும், காவலர் விசாரிச்சா வரும், காவலர் அதிகாரி தான் உடந்தேன்னு சொல்லும்போது ஓகே, இதில் ஏதோ ஒரு கேள்விக்குறி இருக்குது. நான் சிபிசிஐடி செம்பியம் காவலர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் துரிதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற காவலர்களை திசை மாற்றவோ அவர்களை குழப்பவோ அதற்காகலாம் இந்த இந்த தகவலை கொடுக்கல. ஏ எனக்கு நெடுநாட்களாக மனசில் உறுத்தி கொண்டு இருக்கிறத எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் சொல்லியிருக்கேன். இதை இந்த விஷயத்தை பூந்தமல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நான் சொல்லியிருக்கேன். வேறு ஒரு புகார் சம்மந்தமாக சொல்லும்போது அருளை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் அவங்களும் அதை வந்து அஜா அதுக்கு கவனக்குறைவாக எடுத்துக்கிட்டாங்க, இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அவசியம் இல்லை. இதில் ஏதாவது உண்மை இருந்தால் ஆனால் ஜான் பாண்டியன் நீங்கள் விசாரிக்கலாம், அந்த கணேஷ் டிரைவரை நீங்கள் விசாரிக்கலாம். தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு அதில் தரவு கிடைக்கும், ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை விஷயத்தில் இதில் ஏதாவது பிடி கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் விசாரிக்கலாம். எனக்கு இது செயின் அப்படியே ஒன் பை ஒன்னாக போயிட்டுருக்கு. என்னென்னா ஆருத்ரா மேட்ரு தான் முதல் முதல்ல காவல்துறை ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை விஷயத்தில் ஆம் ஆருத்ரா அந்த அந்த நிறுவனம் நிறுவனத்தார் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வந்துருச்சு. அந்த ஆருத்ரா நிறுவனம் பிஜேபி அண்ணாமலை அவர்கள் ஆதரிச்சார்னு வந்துருச்சு. நம்ம அண்ணன் ஜான் பாண்டி அண்ணன் பார்த்திங்கன்னா கூட்டணி பிஜேபியோட கூட்டணியாக இருக்காங்க. ஓகே, ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்கிறாங்க. அது என்னமோ சம்திங் ஏதோ ஏதோ இதில் பிடிபடும் தோணுது. காவல்துறை இதை ஒரு சின்ன கைட்னஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் விசாரணை கூப்பிட்டா நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச தரவுகளை சொல்கிறேன். தயவு செஞ்சு ரொம்ப தாழ்மையுடன் அன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். முகில் அவர்கள் மற்ற யூடியூபர்ஸ் யாராக இருந்தாலும் இப்போ வந்து வார இதழ் போல், ருசிகர இது இதழ் போல், க்ரைம் நாவல் போல் பலவிதமான யூடியூபர்ஸ் பேசணும், நமக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுன்னு காவல்துறையோ அரசாங்கத்தையோ அவதூறாக பேசுகிறது, நீதிமன்றத்தையோ கொச்சையாக பேசுகிறது, இதெல்லாம் நிறுத்திக்கணும். நம்ம மக்கள், நம்ம வருங்காலம், நம்ம இளைஞர்கள், நம்ம நாடு செழிப்படையணும்னா இப்போ பத்திரிகைகள் குறைஞ்சிருச்சு, யூடியூப்பு தான் அதிகப்படியாக மக்கள்கிட்ட பக்கத்தில் உடனே நொடிப்பொழுதில் தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயத்தில் யூடியூபர்ஸ் இருக்குது, மீடியா இருக்குது, பத்திரிகைகள் குறைஞ்சிருச்சு. தயவு செய்து பொறுப்புணர்ந்து நாட்டோட மக்களோட அமைதியை நிம்மதியை பொறுப்புணர்ந்து யூடியூபர்ஸ் தான் தான் தன் தான் ஜெயிக்கணும்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. தான் தான் வெற்றி பெறணும், பணம் சம்பாதிக்கணும்னா அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. அதை தவறுதலாக அதிக பிரசகிதனமாக கருத்துரிமை பேச்சுரிமை இருக்குங்கிறது அகம்பாவத்தில் நமக்கு உத சுதந்திரம் கிடச்சி நமக்கு பேச்சுரிமை இருக்குது.
கருத்துரிமை இருக்குது, அது உண்மையாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், மக்களுக்கு நன்மை பயக்கணும். நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு என்று கவிஞர் சொன்னது போல நாட்டுக்கு நாம் செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. நாளைக்கு நம்ம பிள்ளைங்க இந்த பூமியில் வாழணும், நம்ம பேர பிள்ளைங்க நம்ம பூமியில் வாழணும், நம்ம நாட்டில் வாழணும், அவங்க நிம்மதியாக வாழணும். நாம் கலவரத்தை பண்ணிட்டு மண்ணில் போயிட்டு நாம் நிம்மதியாக கண்ணு கண்ணு மறைஞ்சு போயிடுவோம், ஓகே, இறந்து போயிடுவோம், மறைஞ்சு போயிடுவோம். ஆனால் நம்ம சந்ததிங்க நிம்மதி கெட்டு போகும் இல்லையா? ஓகே, தயவு செய்து யூடியூபர்ஸுக்கு பணிவோடு கேட்டுக்கிறேன், நான் தவறுதலாக பேசியிருந்தா, அகம்பாவமாக நான் பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. நீங்கள் தயவு செய்து உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பேர குழந்தைங்க, உங்கள் வம்சம் இந்த பூமியில் வாழப்போகுது. அம தமிழ்நாடுங்கிறது அமைதி பூங்கான்னு சொல்லுவாங்க. இரத்த கலரியாக மாத்திர வேண்டாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.